வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு மீண்டும் இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய நாளிலும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு நபர் எங்களோட வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்றார். ஆஹ் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு மாமனிதர் சொல்லக்கூடிய ஒரு மனிதர் தான் அவர். வழமை போன்று எங்களுடைய துறை இந்த நிகழ்ச்சியில் துறைகள் சார்ந்ததாக இருக்கலாம், துறைகள் அப்பால் அவர்கள் செய்து வருகின்ற பணிகள் ஒவ்வொன்றையும் தான் இந்த நிகழ்ச்சி மூலம் நாங்கள் தொடர்ந்தும் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் ஆஹ் வில்லிசை சக்கரவர்த்தி, முத்தமிழ் குருமணி, கலைமாமணி என பல பட்ட பெயர்களுக்கு சொந்தக்காரன். இது எல்லாவற்றையும் விட டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிற ஒரு எஸ் எஸ் குருஜி என்று அழைக்கப்படுகின்ற வில்லிசை வித்துவான் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில எங்களோட இன்றைய இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றார்கள். அவரிடம் அவர் இந்த அவருடைய இந்த வில்லிசை பயணங்கள் எப்படிப்பட்டதாக அமைந்தது, இன்று வரை அவருடைய பயணம் எவ்வாறு மிகவும் ஒரு அருமையான முறையில் பல மக்களால் ஒரு அறியப்பட்ட நபராக செல்கின்றார் என்ற விஷயங்கள் தொடர்பாக அவரிடம் கலந்துரையாடலாம். வணக்கம்.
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 டிவி நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் கலா ரசிகர்களுக்கும் வணக்கம்.
வணக்கம். ஆஹ் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி உங்களோட இந்த நேரத்தில் உரையாடுறது உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் உங்களுடைய இந்த ஐம்பது வருடம் நீங்கள் ஒரு வில்லிசை வித்துவானாக பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய இந்த ஆரம்ப பயணம் இலங்கையில எப்ப தொடங்கினது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கினது. அன்று தொடக்கம் இது ஒரு சாதா விளையாட்டாக தொடங்கியது. யாழ்ப்பாணம் ஆயுர்வேத கல்லூரி, அதில் வந்து ஒரு அகஸ்தியர் சிஷ்யன் தேரியர் என்று சொல்லப்படுகிறவற்றை வரலாற்றை ஒரு வில்லுப்பாட்டாக செய்தோம். அங்கே என்னுடைய அண்ணனார் வைத்தியம் படிச்சு இருந்தார். அதனால அங்கே போயிட்டு அது நிகழ்ச்சி செய்து அது விஜயதசமி அன்னைக்கு செய்தது. அது வெற்றி கொடுத்து விட்டது. விஜயம் என்றது ஜெயம் என்றாலே வெற்றி. அது இன்றைய வரையும் அறுபது வருஷமாக ஐம்பது வருஷமாக வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கு.
ஆஹ் மிகவும் ஒரு அருமையான பதிவு என்றுதான் சொல்ல வேணும். இந்த பட்டங்கள் எல்லாம் முக்கியமான ஒரு விஷயம். நான் உங்களுடைய ஆரம்பத்தில் சொன்னேன் டாக்டர் எஸ் எஸ் குருஜி என்று சொல்லியிருந்தேன். என்னன்னு சொன்னால் அவர் மிக சுருக்கமாக எனக்கு எளிமையாக இருக்கட்டும் என்று சொல்லியிருந்தேன். டாக்டர் பட்டம் பெறுவது என்பது இலகுவான காரியம் அல்ல. இந்த டாக்டர் பட்டம் உங்களுக்கு எதனால் வழங்கப்பட்டது, யாரால் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்ல விஷயம் இருக்குல்ல. இந்த எஸ் எஸ் குருஜி அப்படின்னு சொன்னது உங்களுடைய முழு பெயர்.
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கப்பட்ட வில்லுப்பாட்டு. அவர்கள் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் நாங்கள் கலையிலே நிறைவு செய்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, எல்லோருடைய இலங்கையிலே ஒரு திறமையான வில்லிசையாளர் என்ற ஒரு காரணத்துக்காகவும் அந்த கலைகளிலே இது மட்டுமல்ல, நடனம், சித்திரம், சிற்பம், இப்படியான ஜோதிடம், குருக்கள் வேலை, இதுவரையும் நான் இருபது புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். வில்லுப்பாட்டுக்குன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறோம். இப்படி இது காரணம் எல்லாவற்றையும் வைத்து அவர்கள் வந்து ஜப்பான் இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டி அதிலிருந்து தகுதி, அனுபவம், திறமை இவைகளை கைக்கொண்டு அவர்களுடைய மார்ஷல் ஆர்ட்ன்னு சொல்லப்படுகின்ற அந்த கலை இலக்கிய குழுவினரால் அழைத்து கொழும்பிலே எனக்கு அந்த பட்டம் வழங்கப்பட்டது. பட்டங்கள் எல்லாம் வந்து தேவைதான் இருந்தாலும் அது சும்மா ஒரு பெருமைக்கு போட்டுக்கொள்ளாமல் வேறு ஒன்றும் இல்லை. நம்முடைய கலை அதை வளர்க்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த அதுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். அதை அதை கொண்டு அதை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம்.
இப்பொழுது நீங்க சொன்னீங்க டாக்டர் பட்டம் உங்களுக்கு எதனால கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி. இந்த எல்லாவற்றுக்குமே ஒரு மூலதனமான ஒரு விஷயம் இருக்கு. உங்களுக்கு இந்த வில்லிசையில வந்து என்ன விஷயத்தால இப்படி ஒரு ஆர்வம் வந்திருக்குது? என்ன சொன்னா இன்னைக்கு வில்லிசையில வந்து தெரியாத நபர்கள், தெரியாத பல நாடுகளுக்கு நீங்க வந்து பயணித்திருக்கிறீர்கள். யாருக்குமே உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுடைய பெயர் இன்றைக்கு நான் சொல்ல போனா ஒரு பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இருக்கு பல விடயங்கள் அவர் வில்லிசை மூலம் வந்து நிகழ்த்தியிருக்கிறீங்க. அப்படிப்பட்ட இந்த வில்லிசையை வந்து உங்களுக்கு எப்படி அந்த வில்லிசையில வந்து ஆர்வம் வந்தது, எதனால அது வந்தது?
அது சின்ன வயசுல இருந்தே நாங்கள் சும்மா பாடக்கூடிய ஓரளவு திறமை இருந்தது. எந்த பாடலையே பாடுறது, சங்கீதம் படிக்கையில் சும்மா பாடுவோம், யாரும் கேட்டால் அப்படியே வாங்கி பாடுவோம். அந்த திறமை ஒன்று இருக்குது. அது வந்து நாளடைவில் அந்த வில்லு பாட்டுக்கு உடுக்கு வாசிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை என்று சொல்லி நல்லூரடியில் இருக்கிற கணேசுந்தரம், தமிழ்மணி கணேசுந்தரம் அவர்கள் வந்து இந்த சுவாமிநாத தம்பிரானுடைய சிஷ்யனாக பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தவர். அப்போ அவர் வந்து வில்லுப்பாட்டு செய்கிறவர். அப்போ அவர் வந்து உடுக்கடிக்க ஆள் இல்லையாண்டா போல் கூட்டிக்கிட்டு போயிருக்கார். நான் சும்மா உடுக்க சும்மா தட்டுவேன். அப்போ உடுக்கு பின்னுக்கு அடித்து கொண்டு வந்து பிறகு பானையில் உட்கார்ந்து அடித்து பிறகு ஆமா போட்டு கொஞ்சம் அப்படியே வளர்ந்து கொண்டு வரோம். ஒரு நாள் அவருடைய நிகழ்ச்சி ஒரு இடத்துக்கு அரியாலையில் ஒரு நிகழ்ச்சி, அவரால் வர முடியலை, அவருக்கு ஒரு உடம்பு உபாதை. அப்போ அவர் போம் வர முடியலை, அதனால் அந்த இடத்துக்கு அனுப்பினார். நான் வர முடியாத சுகம் இல்லை, நீங்கள் வேறு யாரையும் நிகழ்ச்சிக்கு பிடிச்சி கொள்ளுங்க. அப்பொழுது நாம் வந்து கேட்டேன், ஏன் சும்மா வேறு யாருக்கும் போவான், நாங்களே போய் அடிப்போம் உண்டு. அப்புறம் சொன்னார், யார் செய்கிறதுண்டு, நான் மெயின் செய்கிறேன். அவங்கள்ட்ட அடி வாங்கணும், தேவையில்லாத வேலை பார்க்காதேங்க கொண்டு. இல்லை இல்லை பரவாயில்ல, அடித்தாலும் பரவாயில்ல, போய் செய்து பார்ப்போம்ன்ட்டு விலகிட்டோம். அப்போ அவர் பயத்தில் இது நானும் வாரம் கூடன்னு சொல்லி அவர் வருத்தத்தோடு வந்தார். வந்து செய்து கொண்டிருக்கிற பொழுது அப்போ ரொம்ப அப்போ எனக்கு பரதநாட்டியம் ஆடுற காலம், அப்புறம் இந்த ஒவ்வொரு ஆக்ஷன்கள் பார்த்து அதை நளினம் அபிநயங்கள் எல்லாம் பார்த்துட்டு சனமெல்லாம் சும்மா பெருசாக கைதட்டி ஆரவாரப்படுத்திடுது. அப்போ இவர் நினைச்சது வேறு. அப்போ அவங்களே வந்து சொன்னால் உங்களோட அவர் நல்லா செய்கிறாருன்னு அது சொன்னது அவருக்கு அது மனசுக்கு தாக்கமாக போச்சு. இந்த இந்த வில்லை நீயே வச்சுக்கோ, நான் பிரசங்கம் மட்டுமே செய்கிறோம் அப்படின்னு அவர். அதுக்கு பிறகு இந்த வில்லுப்பாட்டை வந்து வளர்க்குறதுக்காக நான் என் பாட்டில் பாட்டுகள் கேட்குறது, என்ன சங்கீதம் அடிப்படை தெரியாது. அப்போ பாட்டுகள் கேட்குறது, சங்கீத கச்சேரிகள் கேட்குறது, இப்படி கேட்டுன்னு கேட்க இந்த வைர வைரமுத்து அவர்கள் நாடகம் நடித்தார், we we Vairamuthu அந்த காலத்தில். அப்போ அவருடைய பாடல்களை கேட்குறது, வீட்டுக்கு போய் அவர் பாட வச்சு அந்த சின்ன பழைய டேப் ஒன்று இருக்கக்கூடிய பொட்டி மாரி அதில் வச்சு அமர்த்தி பாட்டை கேட்டு கொண்டு வந்து வீட்டை வச்சு போடுறது, இப்படி ஒரு அப்படி எனக்குள்ளே வந்து ஒவ்வொன்றையும் கேட்டு கேட்டு நானாக தான் ஒவ்வொன்றும் பாடு.
டேப் கார்டு
இப்போ ஒரு ஐம்பது ராகம் பாடுவேன். எல்லா சங்கீதக்காரன்னாலும் நாடகாரன்னாலும் எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு பாடுவேன், அவ்வளோதான். அது தானாக வளர்த்து கொண்டது. இயற்கையிலே அடிப்படை சங்கீத ஞானம்ன்றது இருந்ததுனால முறையாக படிக்கல. ஆனால் என்னென்ன ராகம் என்னென்ன போகுது என்ன வருது எல்லாம் தெரியும். கொஞ்சம் இங்கே வில்லுப்பாட்டிலே சில தாளம் புழைச்சாலே கடுப்பு ஏறிடும். ராகம் புழைச்சா அப்படி அது ரொம்ப தெரியும், அது அனுபவத்தில் வந்துடுது.
மாற்றக்கூடாது.
அப்படியே பெரிய நாடக பாடல்களை கூட சாதாரணமாக பாடக்கூடிய நிலைக்கு வந்துட்டோம். அப்படி வளர்ந்து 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 தான் இந்த ஐம்பது ஆண்டு காலம் இந்த கலை உலகத்தில் நிலைச்சு நிற்கிறோம்.
நிற்கும்.
இலங்கை மட்டுமல்ல, இலங்கை ஃபுல்லாக எந்த இடம் இல்லை.
எந்தெந்த நாடுகள் இது வரைக்கும் பயணம் பண்ணிருக்கீங்க?
அதாவது என்ன, சிங்கப்பூர் போயிருக்கேன், மலேசியா போயிருக்கேன், ஜெர்மன் போயிருக்கேன், சுவிஸில் வெளிப்பாடு செய்திருக்கிறேன், லண்டனில் வெளிப்பாடு செய்திருக்கிறேன், கனடாவில் வெளிப்பாடு செய்திருக்கிறேன். எல்லா யாழ்ப்பாண மக்கள் இருக்கிற பகுதிகளெல்லாம் நான் போயிட்டு வந்துட்டேன். அது
அப்படியே போயிட்டு இருக்குது கடவுள் கடவுள் ஆசீர்வாதத்தோட அப்படின்னு சொல்ல முடியும்.
போயிட்டு
ஆஹ் நீங்க சொன்னீங்க உங்களுக்கு வந்து அந்த வில்லிசையினுடைய முதல் அனுபவமும் இப்போ நீங்க ஒரு வில்லிசை ஜாம்பவனா இருக்கிறீங்க, இப்ப இருக்கிற அனுபவத்தையும் சேர்த்து பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. முதல் அனுபவம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
இல்லை இல்லை எங்களுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் முதலாக செய்கிற மாதிரி தான் நினைச்சு கொண்டு போவோம். கவனம் செய்யணும் செய்யணும். எத்தனை வருஷம் சென்றாலும் சரி, இதுவரை நாற்பத்தையாயிரம் பில்லு படிச்சதுட்டேன்.
நாற்பத்தி ஐயாயிரம் நாற்பத்தி ஐயாயிரம் வில்லுப்பாட்டு.
ஐயாயிரம் பில்லு பாட்டு. இப்போவும் மேடையில் ஏறினா இதுதான் முதல் நிகழ்ச்சின்னு நினச்சி கொண்டு செய்கிறது. பக்கமாக செய்யணும், எல்லாம் ரெடியாக இருக்கணும், சுருதி கிருதி தாளம் எல்லாம் நீட்டாக இருக்கும். அப்போ அதிகமாக நான் வந்து பாடல்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது. நகைச்சுவை இருந்தாலும் அதிகமான இதுகள் வந்து பாடல் முன்னுரிமை கொடுக்கறது. கலை உலகத்தில் வந்து இப்போ பழைய மரபு கவி கலைகள் இருக்குது தானே, பழைய இசை நாடகம் கேட்டிருக்கீங்களோ?
ஓ
இப்போ
ஓ நான் பழைய இசை நாடகங்கள்.
பழைய இசை நாடகங்கள் ஆனால் முந்தின மாதிரி இல்லை, இப்போ குறைஞ்சி போச்சு, குறைஞ்சி போகுது.
ஓ இப்ப இப்ப இல்ல.
அப்போ இந்த பழைய நாடக மரபு பாடல்கள் சிலது இருக்குது. அது நாங்கள் வைரமுத்து அவர்களிடத்துலேருந்து கேட்டு படித்து அதை டேப் பண்ணி படமாக்கினது. இப்போ அந்த பாட்டு எல்லாம் வந்து துணிஞ்சு நாங்கள் பாடுவோம் மேடையில். ஏன்னா அதுவும் அழிஞ்சு விடக்கூடாது, அதுவும் மக்களுக்கு போய் சேரணும். வில்லுப்பாட்டோடு அதையும் கலந்து போடுவோம். அதுக்கு ஒவ்வொரு கட்டம் வரைக்குள்ள ஒரு நாரதர் வார ஆகாய வீதியில் வந்து கொண்டிருக்கார். கீழே வள்ளி ஆயில் ஒட்டி கொண்டிருக்கிறார். அவர் வந்து இந்த வள்ளியை பார்த்து அதிசயிக்கிற மாதிரி ஒரு பாடல் ஒன்று இருக்கு, ஒரு நாடக பாடல் வகையில் இருக்கு. சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகுக்கு ஏன் வந்தாள். சுந்தரம் நிறை ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகுக்கு ஏன் வந்தாள், ஏன் வந்தாள்.
அந்தரம் நிறைந்த தேவ துந்துபி முழங்க வரும் இந்திரர் வணங்கும் எங்கள் கந்த சுவாமிக்கு உகந்த சுந்தரம் நிறை ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகுக்கு ஏன் வந்தாள், ஏன் வந்தாள். இப்படி அந்த பாடலை பாடினா கொஞ்சம் இப்படி அந்த பழைய நாடக பாடல்கள் பாடுற பொழுது அது எல்லாருக்கும் கேட்குறதுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், எங்களுக்கும் ஒரு ஆனந்தமாக இருக்கும். அப்படி இந்த வில்லுப்பாட்டில் வந்து பழைய மரபு பாடல்கள் எல்லாம் சேர்த்துரும்.
இந்த நீங்க இப்ப பாடினதெல்லாம் வச்சு பார்த்தா நீங்க வந்து இப்ப என்ன சொல்றது, ஒரு சங்கீதம் கத்துக்காத ஒரு மனிதர்ன்னு சொல்லி யாருமே சொல்லி நம்ப மாட்டாங்க.
வேறு அப்படி நம்பக்கூடாதுன்றா நினைச்சு கொண்டிருக்கிறோம்.
ஏனென்னா ஓ ஏன்னா நம்பவே மாட்டாங்க. இப்ப நீங்க சொன்னீங்க ஆரம்பத்துல, இதை கத்து நான் வந்து வில்லிசைக்கு அப்புறம் தான் எனக்கு அதுல ஏற்பட்ட ஆர்வத்தாலதான் நான் மியூசிக்கை வந்து நானா கத்துக்கிட்டேன்னு சொன்னீங்கல்ல. இது சத்தியமா சொல்றேன், யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு துல்லியமா நீங்க அவ்வளவு அழகா பாடுறீங்கன்னும் போது ஒரு ஆச்சரியமா தான் இருக்கும். ஆஹ் தொடர்ந்தும் அருமையான கருத்துக்களை எங்களோட எஸ் எஸ் குருஜி அவர்களோட நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கலாம். சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். அருமையான முறையில வந்து நாங்கள் எங்களுடைய எஸ் எஸ் குருஜி அவர்களோட வந்து டாக்டர் எஸ் எஸ் குருஜி அவங்களோட வந்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் கதைக்கலாம். அவர் பல விஷயங்களை வந்து இந்த நேரத்தில் உங்களோடும் என்னோடும் சேர்ந்து உரையாடி கொண்டிருக்கின்றார். இன்னும் அவரிடம் என்னென்ன ஆளுமைகள், என்னென்ன இன்னும் திறமைகளை அடக்கி உள்ள எங்களுக்கு வெளி உலகத்துக்கு தெரியாமல் ஆஹ் தெரிந்தவர்களுக்கு மட்டுமன்றி இல்லாமல் வெளி உலகத்துக்கு தெரியும், ஆனா தெரியாதவர்களுக்கு அவருடைய திறமைகளை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் இல்லையா? சோ அதுக்காக நாங்க தொடர்ந்து பார்க்கலாம். ஆஹ் நீங்க வில்லிசை பாடல்ல ஒரு என்ன சொல்றது, யாருமே ஒரு சங்கீதம் கற்றுக்காத வில்லிசை ஜாம்பவானு சொல்லி உங்களை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இப்பொழுது நாங்கள் சிறிய விளம்பர இடைவெளிக்கு முன்பு பார்த்திருந்தோம், அவருடைய பாடல் எவ்வளவு இனிமையாக இருந்தது, எவ்வளவு தத்துருவமா ஒரு பாடலை வந்து பாடியிருந்தீங்கன்னு சொல்லி. ஆஹ் அதே மாதிரி நீங்க பரதநாட்டியம், ஆஹ் சிற்பம், சித்திரம் எல்லாம் வரைய வரைய என்ன சொல்ல பல கலைகளை கற்றவர்னு சொல்ல வேண்டும். இதுல ஒரு விஷயம்னு சொல்ல முடியாது. இவரா இவர் இவ்வளத்தையும் செய்தவங்க அப்படின்னு சொல்லி எங்களை வியக்கக்கூடிய வகையில பல விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க. பரதநாட்டியம் ஆடக்கூடியவர், ஆஹ் சிற்பங்கள் உருவாக்கக்கூடியவர், சித்திரங்கள் வரையக்கூடிய ஒரு நபராக இருக்கின்றார். இந்த வில்லிசையோடு சேர்ந்து அவருடைய பரதம் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு பாருங்க.
இல்லை, அது அது மேடைக்கு போயினா தான் தெரியும். இப்போ பொதுவாக ஒரு சின்ன ஒரு ஏனோ என்னை எழுப்பலானாய் மடமானே எனக்கதனை உரைக்க வேணும் இசைந்து கேட்பேன் நானே. இது ஆம்பளை பாடு. பொண்ணு பாடுக. சிங்கத்தால் நான் அடைந்த பங்கம் தீர்த்ததாலே, சிங்கத்தால் நான் அடைந்த பங்கம் தீர்த்ததாலே, செய்த நன்றி நீங்கள் செய்த நன்றி நீங்கள் செய்த நன்றி எண்ணி வந்தேன் சேர்ந்த அன்பினாலே. இப்போ சாதாரண பாட்டை விட இப்படியான பாடல்கள் வந்து உடனே நேர போய் சேரும். அப்படி பாடினா அப்போ கொஞ்சம் பார்க்குறவர்களுடைய இது மற்றது பழைய நாடக மரபும் மறையாமல் இதுக்குள்ளே இருக்கும், வில்லுப்பாட்டோடு சேர்ந்து இருக்கும்
இதுகளுக்கு மறையாம இருக்கு. கண்டிப்பாக. ஓ, பாட்டு கூட நாடகத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு இனிமையான பாடல்.
நாடக பாட்டம் தான்.
என்னன்னு சொன்னா, இந்த நாடகத்துறை படிக்கிறவங்க இந்த பாடலை வந்து பாடலுக்கு நீங்க அபிநயிச்ச மாதிரி அபிநயிச்சு பாடணும். இந்த விஷயம் பார்த்துட்டு இருந்தா ஒருவேளை இந்த நாடகத்துறை எடுத்தவங்களுக்கு விளங்கி இருக்கும்.
ஓ அது
ஆஹ் அடுத்தது வந்து வில்லிசை பாட்டுல வந்து நீங்கள் சமயம் சம்பந்தமான வில்லிசை பாட்டுகளை மட்டும்தான் நான் வழங்குவதுண்டா, இல்ல ஏதாவது பொதுக்கள்
இல்லை, சமயம் இலக்கியம் போராட்டம் எல்லாம் செய்திருக்கிறோம், எல்லாம் செய்திருக்கிறோம்.
எல்லாம் செய்திருக்கிறீங்க?
ஒரு காலத்தில் வந்து இசை நாடக மரபிலேயே போர்க்கால வரலாறு செய்திருக்கிறோம், நாடகமாக்கி இருக்கிறோம் அது.
ம்.
ஆனால் இன்றைய காலகட்டத்திற்கு இப்போ ஒரு எந்த விழாவாக இருந்தாலும் மக்கள் ரசிக்க வேணுன்றதுக்காக புராணம் என்று சொன்னாலும் புராண கதைகளில் இப்போ வள்ளி திருமணம் வந்து ஒரு பொதுவாக கல்யாண கதை, அது வந்து எல்லா இடத்துலும் போய் செய்யலாம். அது மாதிரி கோ கண்ணகி கோவலன் கதை, அது இலக்கிய கதை, அது செய்யலாம். ச சத்யவான் சாவித்திரி வந்து கல்யாண வீடுகளில் செய்ய இயலாது. ஏன்னா பின்னுக்க யமன் வாடுறது, அந்த உயிரெடுத்துன்னு போடுறது, அது அப்புறம் நன்மையாகத்தான் முடியும், இருந்தாலும் அவ்வளோ செய்ய போகிற இல்லை.
ஆமா.
அப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி. அப்போ யமன் தர்பார்கள் அந்த பின்னுக்கு வரைகளை சத்யவான் சாவித்திரி எல்லாம் வில்லுப்பாட்டில் பாடுற வில்லுப்பாட்டு ஸ்டைலில் பாடுறதை விட இந்த நாடக ஸ்டைலில் பாடும்போது கொஞ்சம் மேலே வரும்.
ம். மெருகு.
அப்போ அந்த பாடல்களுக்கு வந்து இப்போ திவ்ய புருஷன் நீயா, திவ்ய புருஷன் நீயா யமனை பார்த்து கேட்குறா. தென் திசை தர்மன் என் பேர், தென் திசை தர்மன் என் பேர், இவ்விடம் வந்ததேனோ இவன் உயிர் பற்றி நின்பார். இவர் எனதொரு பதி உயிர்தனை விட்டிடுவீர், எதிர்மொழிவது சரியல்லவே எட்டி நில் நீ. அப்போ ஒன்று ஒன்று மாறி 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 பாடுகிற பொழுது மக்களும் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க அது கேட்டுக்கொண்டு. அப்போ இது மக்கள் ரசிக்க வேணுமன்றதுக்காகத்தான். வில்லுப்பாட்டில் நாடகம் சேர்க்கணுமன்ற கட்டாயம் கிடையாது. சினிமா பாட்டு தான் சேர்க்கக்கூடாது.
ஆ.
ஆனால் இது நாடகம் வரும்போது எல்லாம் கலையோடு சம்பந்தப்பட்ட சிலது.
ஓ, கலை, அந்த ஆரம்ப கலைகள் அனைவைகள் எல்லாம்.
இப்போ தாலாட்டு, கும்மி, மற்றது சிந்து, காவடி சிந்து, சிந்திலம் பல விதமானது எல்லாம் செய்துக்கலாம்.
ம். சிந்து. ம்.
வள்ளிதினத்தில் முருகப்பெருமான் வேங்கை மரமாக உருமாறினார் என்றால் உடனே கந்த புராணத்திலிருந்து அந்த பாட்டை எடுப்போம். அங்கது காலை தன்னில் அடிமுதல் மறைகளாக ஓங்கிய நடுவனெல்லாம் உயர் சிவ நூலதாக பாங்கிய கவரி முற்றும் பல்கலையாக ஆங்கோர் வேங்கையின் வடிவமாய் வேற்படை விமலன் நின்றான். அப்ப புராண பாடல்களையும் சேர்த்து நாடக பாடல்களை சேர்த்து அதை மக்கள் வந்து ரசிக்கிற மாதிரி அதை கொண்டு போகணும்.
கொண்டு போ. அதே மாதிரி வில்லிசை பாட்டு நாங்கள் இப்ப பார்த்துட்டோம். அஹ் குருஜி பாடுறதை வந்து நாங்க அழகா கேட்டிருந்தோம். அதே போல சிற்பம், சிற்பத்துல வந்து எப்படியான விஷயங்களை நீங்க வடிக்கிறது?
எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் முந்தைய ஒரு ஒரு ஆள் வந்து வீட்டில் இருந்து சீமேந்து இல்லை கம்பியெல்லாம் கட்டி இன்னும் செய்வார். நான் கடையை போயிட்டு வரும்போது அதை பா கொஞ்சம் நேரம் போய் உட்காந்து பார்க்கறது, என்ன செய்கிறாரு, கம்பியை கட்டுறாரு, வாராரு, சின்ன சாந்தை மாதிரி ஒன்று வச்சுருப்பார், எடுத்து பூசுவார். வீட்டை போய் கொஞ்சம் சீமெந்து எடுத்து போட்டு ரெண்டு கம்பி எடுத்து போட்டு வந்து வந்து பார்த்து பார்த்து இதில் இருக்கிற கரண்டி ஒன்று சுட்டு கொண்டு போயிடுறது. போய் அங்கே வச்சு செய்து பார்க்குறது. ஓ, ஓரளவு வருதுன்னா அப்புறம் கையால் எல்லாம் வேலைப்பாடு செய்து எல்லாம் மினுக்கி அப்படி செய்ய தொடங்கியாச்சு. இப்போவும் வந்து நல்லூர் ஆதீன சுவாமி முதலாவது சுவாமி இருக்காரு, தம்பிரான் சுவாமி, அவருடைய சிலையொன்று செய்து இப்பவும் இருக்குது. எனக்கு சிற்பசாஸ்திரம் தெரியும், அதனால் சிற்ப வேலையும் செய்வேன்னு. அதனால் அந்த கோயில் உருவங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். சங்கம் வந்து வாசிக்கக்கூடிய திறமையும் இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஓ, சங்குல சும்மா அப்படி வாய்ச்சி பார்க்கறது.
சங்கம் வந்து எல்லாரும் வாயால வாசிச்சு அதிகமா கேட்டிருப்போம். எஸ் எஸ் குருஜி அவங்க வந்து மூக்காலையும் வாசிக்கக்கூடிய திறமை கொண்டவர். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து அவர் மூக்காலையே வாசிச்சு காட்டுவார். ஏன்னா வாயால வாசிக்கிறதுல நாங்க எல்லாரும் பார்த்துருக்கிறோம், மூக்கால வித்தியாசம் வாசிச்சு காட்டுவார்.
இது அப்படி வாயாலையும் கொஞ்சம் சுகமாக வாசிக்கலாம்.
ஒரு சங்கம் வச்சு இத்தனையும் பண்ணலாம். இன்னும் கேட்டா எத்தனை எத்தனை விஷயங்கள் பண்ணுவேரோன்னு தெரியல. ஆனா எங்களுடைய நிகழ்ச்சியை வந்து இப்ப நாங்க நிறைவு பகுதிக்கு வந்துட்டு ஆஹ் கடைசியா எங்களுடைய குருஜிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கணும்னு சொன்னா, நீங்க ஒரு ஆஹ் ஒரு பெரிய வில்லிசை வித்துவானாக இருக்கிறீங்க, அதாவது சக்கரவர்த்தியா இருக்கின்றீங்க. இன்று வளர்ந்து வருகின்ற இல்ல இந்த வில்லிசையை வந்து ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆஹ் மக்களிடம் வந்து ஈஸியா ஒரு விஷயத்தை கொண்டு போகணும்னா வில்லிசைகள் போன்ற விஷயங்கள் மூலம் எளிதில கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருந்தது. அப்படிப்பட்ட முறையில நீங்கள் அந்த காலத்துல வில்லிசைய எவ்வளவு பெரிதாக கொண்டாடி இருப்பீர்கள் என்று தெரியும். இன்று இருக்கிற சமூகத்துக்கும் அன்று இருந்த சமூகத்துக்கும் எப்படி வித்தியாசம் இருந்தது? இன்று இருக்கிற எங்களுடைய சமுதாயத்துக்கு எப்படியான கருத்துக்களை நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசை.
இல்லை, அந்த காலத்தில் வந்து பொழுதுபோக்குகள் வந்து ஆலயம்தான் பொழுதுபோக்கு. சுவாமியை வணங்கினாலும் சரி, சாமி தூக்கினாலும் சரி, மூலம் அடிக்கிறதுக்கு ஓடி போய் பார்க்குற ஆசை, சாமி தூக்கு ஒரு ஆசைப்படுவாங்க. இப்போ திருவிழாவில் என்ன அங்கே தான் பார்க்கணும் எல்லாம்.
ஆனால் எல்லாரும் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து நிற்பாங்க. இப்போ நாங்கள் வந்து காரால் இறங்கினாலே ஸ்ரீதேவி ஐயா வந்துட்டாருன்றாலே சனம் ஒரு பெரிய ஒரு கூட்டம் இருக்கும் அங்கே. அது பெரிய படை வந்திருக்கும். அதுக்குள்ளால தவறி நாங்கள் மேடை போகிறதே பெரிய கஷ்டப்பட்டுருக்கோம். அவ்வளவுக்கு ரசிகர்கள். நாளடைவில் இந்த நாடகங்கள் வந்து பார்த்து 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 அதிலேயே ஊறி போச்சு.
நாம போயிட்டு
அதை இன்றைக்கு வந்து மக்கள் அதிகமாக வந்து நாடகங்கள்லையும் சினிமாவிலும் இந்த அதிகமாக சினிமா துறையில் ஈடுபட்டுறாங்க, பாடல்களுக்கு காசுப்படுறாங்க. அதனால் வந்து இந்த கலைகள், பழைய கலைகளை, தமிழர் மரபு கலைகள் மறந்து போகுது. அதை தயவு செய்து எல்லா மக்களும் சினிமாவும் வேண்டாம்னு சொல்லல, சினிமா இருக்கட்டும், ஆனால் எங்களுடைய பாரம்பரிய கலைகளை நீங்கள் அழியாமல் பாதுகாக்க வேணும். அதுக்கு உரிய எல்லாருமே இந்த வில்லுப்பாட்டை பற்றி கலைகளை ரசிக்க வேணும், பார்க்க வேணும், செய்ய வேணும்.
மிகவும் அருமையான கருத்துக்களை எங்களோட வந்து டாக்டர் எஸ் எஸ் குருஜி அவர்கள் வந்து பகிர்ந்து கொண்டிருந்தார். அவர் சொன்னது போல பாரம்பரிய கலைகள், எங்களுடைய ஆரம்ப கால கலைகளை நாங்கள் அழிய விடக்கூடாது என்று தான் அவரும் சொல்லியிருந்தார். அது போலவே அவர் எங்களுடைய அந்த வில்லு பா பாட்டுகளை வந்து மாணவர்கள் எளிதில் கற்றுக்கொள்ளும் விதமாக மாணவர் வில்லு பாட்டு புத்தகத்தையும் வந்து வெளியிட்டிருக்கின்றார். இதை வந்து பயன்பெறணும்னு சொன்னால் இதை வாங்கி கூட பயன்பெற முடியும்னு நினைக்கிறேன். யாருக்காவது ஆர்வம் இருந்தால் ஆஹ் நீங்களும் நல்ல முறையில எங்களுடைய பாரம்பரியங்களுக்கு வந்து கட்டியெழுப்புற மனிதர்களா இந்த சமுதாயத்தில் உருவாக வேண்டும்னு சொல்லிதான் எஸ் எஸ் குருஜி அவர்களும் விரும்புகின்றார். தொடர்ந்து எங்களுடைய நிகழ்ச்சி நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். இது போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பு சிந்துஜா பெனட் சகோதர நாயகம். நன்றி நேயர்களே. நன்றி.
நன்றி நன்றி.